தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக என இந்த முறை மும்முனை போட்டி நிலவி உள்ளது. திமுக கூட்டணியில் எந்த பிளவும் இல்லாமல் அப்படியே உள்ளதால் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீட்டை திமுக தலைமை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. அதே சமயம் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியுள்ளது. மேலும் எதிர்வரவுள்ள தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாஜக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையை இன்னும் நிறைவு செய்யவில்லை. அதற்கு காரணம் தேமுதிக, பாமக ஆகிய கட்சிகளை கூட்டணியில் இணைக்க இரு கட்சிகளும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதுதான். அதே போல பாமக, தேமுதிக ஆகிய இரு கட்சிகளும் அதிமுக, பாஜகவுடன் ஒரே சமயத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தன. ராஜ்யசபா சீட் அதிக தொகுதிகளை கேட்பது உள்ளிட்ட காரணங்களால் கூட்டணியை இறுதி செய்ய முடியாத நிலை இருந்தது. இதனிடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிமுக நிர்வாகிகளுடன் தேமுதிக நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது கூட்டணி இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை போன்றே கூட்டணியில் தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகளை ஒதுக்க அதிமுக முடிவு செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி வந்தது. இந்த நிலையில் அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதியாகி உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல பாமகவுடனும் அதிமுக கூட்டணி உறுதியாகி உள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பாக வருகின்ற இருபதாம் தேதி அதிகாரப்பூர்வமாக கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது.